சார் எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கிற மீடியா சேனல், அதுக்கப்புறம் யூடியூப் சேனல், உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சார். ஏன் சார் நீங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி சொல்றதோ இல்லை ஒரு நடிகர்களை சொல்றதோ இவங்கெல்லாம் சொன்னாதான் ஒரு நியூஸா போடுவீங்களா? விவாத மேடம்னு ஒன்று நடத்துறீங்களே, அதுவும் இந்த அரசியல்வாதிங்க நடிகர்களுக்காக தான் நடத்துறீங்களா? அடிப்படை வசதி இல்லாமல் இருக்கிற அந்த ஏழை மக்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் இந்த விவாத மேடம் நடத்த மாட்டீங்க. நாட்டுக்காக தன் உயிரே தியாகம் பண்ற இந்த இந்திய ராணுவர்கள் செத்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு விவாத மேடம் நடத்த மாட்டீங்க சார். எதுக்கு சார் மீடியா சேனல்? சார் நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயம் மக்களுக்கு எடுத்து சொல்றது தானே சார் மீடியா சேனல். இன்னைக்கு 40 பேர் செத்து இருக்கிறாங்களே, எந்த ஒரு மீடியாவது சார் நீங்க விவாத மேடம் நடத்துறீங்களா சார்? நீங்க எந்த ஒரு சேனலாவது இதை பத்தி சொல்றீங்களா சார்? யூடியூப் சேனல் அவுத்து போடுற ஆறாங்கெல்லாம் வீடியோ போடுறாங்க சார். சார் யூடியூப் சேனல் ஒருத்தன் தலைப்பு வைக்கிறான் சார், வர்ஜன் வேணுமா எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமான்னு கேட்குறான் சார். அதெல்லாம் வீடியோவா போடுறானுங்க சார். சார் அந்த கேள்வி அவங்க அக்கா தங்கச்சிங்களை கேட்கணும்ல சார், வர்ஜன் வேணுமா எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமான்னு சொல்லி. சார் இன்னைக்கு தன் குடும்பத்தையே இழந்து தனியா உயிரை இழந்த எத்தனை எத்தனை குடும்பம் நடுத்தரில் நிக்கிறவங்க தெரியுமா சார்? அவங்க பிள்ளைங்கள் என்ன நிலைமை ஆகும் தெரியுமா சார்? அவங்க குடும்பம் என்ன ஆகும் தெரியுமா சார்? எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க சார். சார் நாங்க செத்ததுக்கு நீங்க வருத்தப்படாதீங்க சார். நாங்க செத்த பிறகு என் குடும்பத்திற்கு ஒரு ஆறுதலா இருக்கணும் சார். நீங்கெல்லாம் உங்களால நம்பி தான் சார் நாங்கெல்லாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். நான் செத்தா கூட பரவாயில்ல, 7 கோடி மக்கள் இருக்கிறாங்க, என் குடும்பத்தை ஆதரிப்பாங்க, பாதுகாப்பா இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் சார். ஏன் சார் ஒவ்வொரு நடிகரும் சொல்றாங்க, நாங்கள்ல ஹீரோ, உண்மையான ஹீரோ வந்து இந்தியன் ஆர்மி தான், பார்டர்ல கஷ்டப்படுறோம் அவங்க தான் உண்மையான ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க சார். சார் அவங்களெல்லாம் ஒரு கேள்வி கேட்குறேன் சார், ஒரே ஒருத்தராவது நாங்க செத்தா எங்க சாவுக்கு வந்து அஞ்சலி ஒருத்தராவது ஒரே ஒரு நடிகராவது வந்து அஞ்சலி செலுத்துறீங்களா சார்? செய்ய மாட்டீங்க சார். சார் 175 அடியில கட் அவுட் வைக்கிறாங்க சார், 200 அடியில கட் அவுட் அடிக்கிறாங்க சார் ஹீரோக்கு. ஆனா உண்மையான ஹீரோ நாங்க தான் சொல்றாங்க. நாங்க செத்தா ஒரு போஸ்டர் கூட அடிக்க மாட்டோம்டானுங்க சார் எந்த இளைஞரும். எத்தனை ரசிகர் மன்றம் இருக்கு சார்? இன்னைக்கு ஸ்ரீநகர்ல 40 பேர் செத்து இருக்கிறாங்க சார். எதனா ஒரே ஒரு ரசிகர் மன்றம் மாதிரி இந்த மாதிரி அவங்களுக்கு அஞ்சலிக்காக போஸ்டர் அடிச்சுக்கிறாங்களா சார்? யாரும் அடிக்கல சார். சார் விசுவாசமா பேட்டையான்றது விவாதம் மேடம் நடத்துறீங்க சார். ரஜினியுமே நடிக்கலாமா இல்ல அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகலாமான்றதுக்காக விவாதம் மேடம் நடத்துறீங்க சார். ஒருத்தர் சொல்றாரு சார், ரஜினிக்கு வயசாச்சுன்னு யார் சொன்னது? காலையில ஏஞ்சி அவர் வாக் பண்ற வீடியோ ஒண்ணு போடுறாங்க சார். சார் எதுக்கு சார் இதெல்லாம்? நாட்டுக்கு என்ன சார் பிரயோஜனம்? இதெல்லாம் நாட்டுக்கு என்ன சார் தேவை? விசுவாசம் வசூல்ல முக்கியமா வந்தா நாட்டுக்கு எதனா மக்களுக்கு எதனா ஒரு பயன் இருக்கா சார்? இல்ல பேட்டை வசூல்ல ஃபர்ஸ்ட் வந்தா எதனா நாட்டு மக்களுக்கு எதனா ஒரு பயன் இருக்கா சார்? சார் விஜய் சார் வந்து சர்க்கார் ஆடியோ லஞ்ச்ல சொல்றாரு, அவர் ஒரு பார்த்து ஒரு கேள்வி கேட்கறாங்க, சார் நீங்க உண்மையான சிஎம் ஆனா என்ன பண்ணுவீங்கன்னு. நான் உண்மையான சிஎம் ஆனா நான் நடிக்க மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அடுத்த ஒரு மணி நேரம் போத்து விவாதம் அடி. அதான் சார் விஜய் சார் அரசியலுக்கு வந்தா யார் யாருக்கெல்லாம் ஓட்டு பாதிக்கும், யார் யாருக்கெல்லாம் லாஸ் ஆகும்ன்றது. ஏன் சார் அது அவங்களுடைய ப்ரொபோஷனல் சார்.
அவங்களுடைய பிசினஸ்க்காக பேசுறாங்க சார். இன்னைக்கு இத்தனை பேர் கஷ்டப்பட்டு செத்து இருக்கிறாங்க சார். சார், ஸ்ரீநகர்ல குப்போட எங்க இருக்குன்னு தெரியுமா சார்? பாராமுல்லா எங்க இருக்குன்னு தெரியுமா சார்? சார், அந்த இடத்துல எல்லாம் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? மக்களுக்கு நீங்க தான் சார் சொல்லணும் சார். 7 அடி ஐஸ்ல வீந்து ஒரு 7 பேர் செத்து இருக்கிறாங்க சார். அதுல 2 பேர் தான் சார் நேற்று கடிச்சாங்க. இன்னும் 4 பேர் என்ன ஆனாங்களே தெரியல சார். 7 அடி ஐஸ்ல ஸ்லைடிங்ல மாட்டிக்கினா எப்படி இருக்கும்ன்றதே தெரியாது சார். இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படுற அந்த இந்திய ராணுவத்தை நீங்கெல்லாம் இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறீங்க போது தான் சார் கஷ்டமா இருக்குது சார். விவாதம் மேடம் நடத்துறீங்க, அது என்ன சார் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்களா சார்? அந்த கட்சிக்காரங்க மட்டும் தான் பேசுவானா? இது அவர் மட்டும் தான் வருவாரா? கட்சியில இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 பேரை நீங்க டார்கெட் பண்ணி வச்சிருக்கீங்க சார். எந்த விவாத மேடம்னாலும் பாக்குறேன் நான், அவரு மட்டும் தான் வந்து பேசுறாரு. ஏன் சார் அந்த கட்சியில அவருக்கு மட்டும் தான் பிரில்லியண்டா? அவர் மட்டும் தான் ஒரு நல்லா பேசக்கூடிய ஒரு பேச்சாளரா? மீதி பேரெல்லாம் கட்சி பத்தி யாருக்கும் தெரியாதா சார்? விவாத மேடை எதுக்கு சார்? பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து யாரெல்லாம் எடுங்க சார். பாதிக்கப்பட்ட இந்த பப்ளிக்கை கூப்பிடுங்க சார். அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது கேட்டு அவங்ககிட்ட விவாத மேடை நடத்துங்க சார். அந்த இடத்துலயும் இல்லாதவன் அந்த பிரச்சனை பத்தி தெரியாதவனை கூப்பிட்டு வந்து விவாத மேடை நடத்திங்க, அவங்க 2 பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. அதெல்லாமா சார் விவாத மேடை? சார், கடந்த 2 வருஷமா போராடி நிக்கிறேன் சார். எங்க ஊர்ல அடிப்படை வசதியே இல்லை சார். எந்த ஒரு மீடியாவும் முன் வர மாட்டேங்குது சார். எவ்வளவு கஷ்டப்படுறேன் சார். மீடியா கிட்ட போன் பண்ணி வாங்க சார், நாங்க இது மாதிரி போராட்டம் பண்ணோம்னாக்கா ஒருத்தர் வரமாட்டாங்க சார். ஆனா ரஜினி சார் வாக்கிங் பண்றது மட்டும் மீடியாவா போகுது சார். இந்த அளவுக்கு ஒரு கஷ்டமா இருக்கு சார். சார், உங்ககிட்ட எல்லாமே ஒரு வார்த்தை கேட்டுக்கிறோம் சார். இதுக்கப்புறமாவது மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு கொண்டு வாங்க சார். மக்களுக்காக நியூஸ் போடுங்க சார். மற்ற அரசியல்வாதிக்காகவும் நடிகருக்காகவும் வீடியோ போடாதீங்க சார். நியூஸ் போடாதீங்க சார். யூடியூப் சேனல்களையும் உங்களுக்கு கேட்டுக்கிறேன் சார். அவுத்து போடுற ஆர்வங்களெல்லாம் பார்த்து வீடியோ போடுறீங்க, அவங்களெல்லாம் 60,000 பேர் 70,000 பேர் பாத்துக்கிறாங்க சார். ஆனா சமூகத்துக்காக நாங்க வீடியோ போட்டா ஒருத்தன் 6 மாசத்துல 200 பேர் கூட இந்த வீடியோ பார்க்க மாட்டேங்கிறாங்க சார். இப்ப இந்த வீடியோவை யாரும் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா இதுவும் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா அந்த வத்தி போட்டு யாரும் வீடியோ போட்டாலும் யாரும் பார்க்க மாட்டீங்க. அதை பத்தி உங்களுக்கு கவலையே இல்லை. ஏன்னா அதை பத்தி உங்களுக்கு யோசனையே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய பிஸியா இருக்கிறீங்க. எங்களுக்கு வேலை வெட்டி இல்லை. நாங்க அதனால தான் வீடியோ போடுறோம் சார். நீங்க மரியாதை கொடுக்குன்றதுக்காக இந்த வத்தியை நாங்க போட்டு நாங்க நிக்கல சார். எங்களுக்குன்னு தனி ஒரு வீரமும் இருக்குது, தனி மரியாதை இருக்கு சார். நாங்க இழந்த பிறகு எங்க பின்னாடி இளைஞர்கள் இந்த இடத்துக்கு வரணுன்றதுக்காக அந்த வீடியோ போடுறேன். அவங்களுக்கு அந்த உணர்ச்சி தூண்டணும். நீங்க நாட்டினுடைய அக்கறையை கொண்டு வரணும் சார். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் பாதி பேர் அது இல்ல, அதை தெரிய வைக்கணும். ஒரு ஹீரோ பின்னாடி போற இளைஞர்கள் இந்திய ராணுவத்துக்கு பின்னாடி வரமாட்டேங்கிறாங்க. நாட்டுக்காக போராட்டத்துக்கு நாம் மக்கள் முன் வரணும் சார். அது ராணுவத்து தான் இல்ல, ஊர்ல இருக்கிற நல்லது செய்யறதுக்கும் இளைஞர் முன் வரணும் சார். ஒரே ஒரு இளைஞருங்க நீங்க சார் 10 பேர் ஊர்ல ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒண்ணு சேர்க்க முடியல சார். அதுலயும் ஒருத்தன் வந்து கெடுக்கிறான் சார்.
யார்கிட்ட போராடுறதுன்னு தெரியல சார். அரசாங்கத்தை போடுறதா இல்ல ஊருக்குள்ள கெடுக்கிறான் அவங்ககிட்ட போராடுறதா முடியல சார். சார், இன்னைக்கு 40 பேர் செத்து இருக்கிறாங்க சார். அவங்களுக்கு நம்ம என்ன சார் பண்ண போறோம்? அவங்க குடும்ப நிலைமை நினைச்சு பாத்தீங்களா சார்? அவங்க குழந்தைங்களை நினைச்சு பாத்தீங்களா சார்? சார் சொல்லினே இருங்க சார். அதுக்கு கண்டினியூ சொல்லி நியூஸ்ல பண்ணினே இருங்க சார். சார், நீங்க கஷ்டம் பண்றதுக்காக சொல்லல சார். அவங்க செத்தவங்களுக்கு, செத்த வீட்டுக்கு அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கணும் சார். சார், நீ கண்டிப்பா சொல்றேன், இந்த வீடியோ பாக்குறவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. உண்மையாவே தேசபக்தி இருக்கிற இந்த இந்தியா மேல தேசபக்தி இருக்கிற இந்த வீடியோ பாக்குறவங்க யாரா இருந்தாலும் சரி சார், உடனே ஒவ்வொரு ஊர்லயும் சார், ஒவ்வொரு தெருவுலயும் சார் இருக்கிற இளைஞருங்க எல்லாம் ஒண்ணு சேருங்க சார். சேர்ந்து ஒரு 10 பேராவது ஒரு கேண்டில் பிடிச்சி ஒரு 2 நிமிஷம் அஞ்சலி பண்ணுங்க சார் அவங்களுக்காக. அந்த வீடியோவை ஃபேஸ்புக்ல போடுங்க சார், வாட்ஸ்அப்ல போடுங்க சார், யூடியூப்ல போடுங்க சார், நியூஸ் சேனல் கொடுங்க சார். நீங்க வீட்டுல 5 பேர் இருந்தாலும் சரி, வீட்டுல குடும்பத்துல இருக்கிறவங்க 5 பேராவது அந்த கேண்டில் பிடிச்சி அந்த வீடியோ போடுங்க சார். சார், தெருவில் இருக்கிற 10 பேர் போடுங்க சார், ஊர்ல இருக்கிறவங்க 100 பேர் போடுங்க சார். சார், தமிழ்நாட்டுல எத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க சார், அத்தனை கோடி பேரும் ஒண்ணு சேருங்க சார். சார், யாரோ கேரளால ஒரு பொண்ணு கண்ணு அடிச்சா அதெல்லாம் வைரல் ஆக்குறீங்க சார். சார், ஏதோ ஒரு பையன் எல்லாம் சூசைட் பண்ணீங்கன்னா அதெல்லாம் வீடியோ வைரல் ஆக்குறீங்க சார். இந்த வீடியோ வைரல் ஆக்குங்க சார். ஒவ்வொரு இளைஞருக்கும் துடிக்கணும் சார். செத்த என் நண்பன் குடும்பத்துக்கு நாங்க தனி ஆள் இல்ல, இத்தனை 7 கோடி மக்களும் என் பின்னாடி என் குடும்பத்துல இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு ஆறுதலா இருக்கணும் சார். அதுக்காக வீடியோ போஸ்ட் பண்ணுங்க சார். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார். இனி இந்த வீடியோ பார்த்து உடனே நீங்க இந்த வீடியோ பார்த்து எல்லாம் யார் யார் இந்த வீடியோ போஸ்ட் பண்றீங்களோ அந்த அஞ்சலி செலுத்தி கேண்டில் பிடிச்சி அந்த அஞ்சலி செலுத்தி எங்களுக்கு அந்த வீடியோ போஸ்ட் பண்றீங்களோ அவங்க எல்லாமே எல்லாருக்கும்.